தெய்வ தரிசன முத்திரை அப்படின்னு இந்த முத்திரைக்கு பேர். நெற்றி மண்டலத்தில் நிலவக்கூடிய ஒளிவட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆங்கியா சக்கரம் மிக வேகமாக செயல்படும். அப்போ நெற்றி மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒளியை பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்து வரும்போது நரம்பு மண்டலங்கள் எல்லாமே சீரமைக்கப்படுகின்றது. இரத்த ஓட்டங்கள் சீராக இயங்குவதற்கு உதவுகின்றது. குரு அருளும் திருவருளும் பெறுவதற்கு மிக இயல்பாக அமைகின்றது இந்த இந்த முத்திரை.
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
திருச்சிற்றம்பலம். தெய்வ தரிசன முத்திரை அப்படின்னு இந்த முத்திரைக்கு பேர். இந்த முத்திரை கொண்டு நாம் இந்த முத்திரை கொஞ்சம் செய்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் கஷ்டம் இல்லாமல் செய்கிறவங்க செய்யத்தான் செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு விரல் இருக்கா, இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுட்டு ஆட்காட்டி விரலையும் மோதிர விரலையும் இப்படி வச்சுக்கிறீங்க. இப்போ இதுலேயும் இந்த ஆட்காட்டி விரலையும் மோதிர விரலையும் இப்படி வச்சுக்கிறீங்க. இதை இப்படி நேராக வச்சுக்கிட்டிங்கன்னா இதை இப்படி மாற்றி குறுக்கால வச்சுட்டு இது ரெண்டையும் இப்படி வச்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த ரெண்டு விரலை கொண்டு இதை ஒரு ஹூக்காக பிடிச்சிக்கிறீங்க. இப்போ இந்த ரெண்டு விரலை கொண்டு இதை ஒரு ஹூக்காக பிடிச்சிக்கிட்டீங்க. இவ்வளோ தான். இந்த முத்திரையை நீங்கள் அழகாக செஞ்சுட்டீங்க. சரியா? இப்போ பாருங்கள், நான் மீண்டும் ஒருக்கு செய்கிறேன். இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுருக்கா, இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுட்டிங்களா? இப்போ வந்து மாற்றி கை விரல்களை மாற்றி இப்படி வச்சுக்கிட்டீங்க. வச்சுருக்கீங்களா? இப்போ இந்த விரலை கொண்டு இதை பிடிச்சிக்கிட்டீங்க, இந்த விரலை கொண்டு இதை பிடிச்சிக்கிட்டீங்க. இவ்வளோ தான் நீங்கள் தெய்வ தரிசன முத்திரை அப்படின்னு. இந்த இந்த முத்திரையை செய்துக்கிட்டு நீங்கள் திருமேனி, சூரிய திருமேனி, சந்திர திருமேனி, திருக்கோயிலில் உண்டான திருமேனி, நம்ம மனதால் நம்ம ந நம்ம நேசிக்கிற குருநாதருடைய திருமேனி, இவர்களை இருக்கிறதா ஒரு பாவனை பண்ணிக்கோங்க. நம்ம நேராக பார்க்க முடியாது. இந்த முத்திரை காலையில் செய்கிறதானே நீங்கள் ஆறு மணிக்கே செஞ்சிடணும். அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து இந்த முத்திரையை செய்யக்கூடாது. சூரிய திருமேனியை பார்க்கும்போது காலையில் ஆறு மணிக்கே செஞ்சிடணும்.
இதை பார்க்கறதுனால என்ன அப்படின்னா, நெற்றி மண்டலத்தில் நிலவக்கூடிய ஒளிவட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆங்கியா சக்கரம் மிக வேகமாக செயல்படும். அப்போ நெற்றி மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒளியை பார்க்கலாம். எல்லா இங்கே பாருங்கள், இந்த விரல்களில் எல்லா விரல்களும் பின்னி பிண பிணைஞ்சு இருக்கிறதுனால இது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக செய்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை அது உற்பத்தி பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் செய்ய ஆரம்பிக்கும் போது இவ்வளோ தான், இதை செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்கள் செய்து வரும்போது நரம்பு மண்டலங்கள் எல்லாமே சீரமைக்கப்படுகின்றது. இரத்த ஓட்டங்கள் சீராக இயங்குவதற்கு உதவுகின்றது. குரு அருளும் திருவருளும் பெறுவதற்கு மிக இயல்பாக அமைகின்றது இந்த இந்த முத்திரை. இதுக்கு குரு தரிசன முத்திரை, தேவ தரிசன முத்திரை, தெய்வ தரிசன முத்திரை, சூரிய தரிசன முத்திரை, சந்திர தரிசன முத்திரை, பல பேர்கள் இதை சொல்கிறாங்க. எந்த பேரில் இருந்தாலும் நமக்கு இது எந்த வகையில் உதவி செய்கின்றது அப்படிங்கக்கூடிய அளவில் இது நமக்கு நெற்றி மண்டலத்தில் மிகச் சீராக வேலை செய்கின்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெற்றி மண்டலத்தில் உண்டான அமைப்பில் நமக்கு ஆங்கியா சக்கரம் திறந்து நல்வழி காட்டுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். இது தெய்வ தரிசன முத்திரையினுடைய பலன்கள். இன்னும் ஏகப்பட்ட பலன்கள் இருக்குது, நீங்கள் அனுபவப்பட்டு பார்த்துக்கோங்க. தோள்பட்டையில் உண்டான வலிகள் அனைத்தையும் நீக்குவதில் இந்த முத்திரை நன்றாக வேலை செய்கின்றது. தெய்வ தரிசன முத்திரை, சூரிய தரிசன முத்திரை, சந்திர தரிசன முத்திரை, குரு தரிசன முத்திரை அப்படின்லாம் நம்ம வந்து ஒரு முத்திரையை பற்றி ரொம்ப ரொம்ப பிரசித்தமான முத்திரை. அந்த தெய்வ தரிசன முத்திரையோடு இணைந்து இன்னொரு தெய்வ தரிசன முத்திரை. இங்கே பாருங்கள், ரெண்டு விரல்களும் நீட்டிகிட்டு இருக்கட்டும். இந்த ரெண்டு விரல்கள் இந்த ரெண்டு விரல்களும் நீட்டிகிட்டு இருக்கட்டும். இந்த ரெண்டு விரலுக்கு இடையில இந்த நீட்டப்பட்ட ரெண்டு விரல், இவ்வளவுதான் தெய்வ தரிசன முத்திரைங்கிறது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முத்திரை. இதில் நம்ம செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த விரல்களை அப்படி வச்சுருக்கோமா, இந்த விரல்களை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இந்த பா இந்த பகுதி வழியாக நம்ம யாரை, சூரியனை பார்க்க, சந்திரனை பார்க்க, குருநாதருடைய திருமேனியை தெளிவு குருவின் திருமேனி காண்டல், குருநாதருடைய திருமேனி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படி பார்க்குறது. இவைகளுக்கு இந்த முத்திரை பயன்படும். இதுக்கு தெய்வ தரிசன முத்திரை இரண்டு. இதை இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் ப பண்ணலாம். இங்கே பாருங்கள், பின்கை ரொம்ப ரொம்ப சிம்பிளான முத்திரை. இந்த ரெண்டு விரல், இந்த ரெண்டு விரல், இவ்வளவே தான். சூரிய தரிசனம் பண்ணும்போது இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்கள் காலையில் எப்போ பண்ணணும் அப்படின்னா அஞ்சு ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆறு அஞ்சுக்குள்ளே பண்ணணும். சூரிய தரிசனம் எப்போ பண்ண நினைக்கானாலும் இதுக்கு முன்னாலே பண்ணிடணும், அதுக்கு பிறகு பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு பண்ணுறது நம்ம கண்ணுக்கு அவ்வளோ நல்லதில்லை. அதை அதை நினைவு வச்சுக்கோங்க.